ஞாபகம் வருதே ஞாபகம் வருதே. கவிஞர் கண்ணதாசன். அன்று உன் பாட்டு உள்ள பல சினிமா படத்தை விரும்பி நானும் பார்த்ததாலே 10ஆம் வகுப்பு ஆண்டு பரீட்சையில் கோட்டை விட்டேன். தத்துவங்களை வடித்து தந்தாய். நம் தாய் தமிழ் சிறக்க செய்தாய். நகரங்கள் கிராமங்கள் தோறும் எங்கும் உன் புகழ் பரவ செய்தாய். உன் தத்துவ காதல் பாட்டாலே மக்களால் மிகவும் ஈர்க்கப்பட்டு நம் தமிழக மாண்பு மிகுந்த முதல்வராயும் வரவும் செய்தாய். படிக்காத பாமரருக்கும் புரியும்படியான பாடல்களாய் எழுதினாய். முக்கனியின் சுவையாகவும் தந்தாய். தேன் போல இனிக்கவும் செய்தாய். என் திசையிலும் உன் புகழே யாழ்ப்பாண கப்பலிலும் கூட உன் பாடலே. சுவை தெகிட்ட தெகிட்ட நல்ல கருத்துள்ள பாடல்களையே வடித்தாய். எங்களின் ஐயா முத்தையா, உங்கள் சொத்து தான் ஏதையா, நீங்களே என்றும் எங்கள் சொத்தையா. உன் பாட்டை விரும்பி கேட்கும் அனைத்து மக்களும் உனக்கு நிரந்தர சொத்து தானே ஐயா. அன்று காற்று வாக்கில் நான் விரும்பி உன் பாட்டை கேட்டதாலே ஒழுக்க நெறியாக வாழ்ந்திட தான் நானும் கற்று தேர்ந்தேன். இன்று நானும் ஒரு வளரும் புது கவிஞன் ஆனேன். இரு கரம் கொண்டு வணங்குகிறேன் இன்றும் என்றும் உங்களையே ஐயா. கவிஞர் ந. முருகேசன், ஓசூர். கவிதை பிடித்திருந்தால் மறக்காமல் லைக், ஷேர், கமெண்ட் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.